அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படுபரம் பொருளே, அன்பெனும் கரத்தமரமுதே, அன்பெனும் கடத்துலடங்கிடுங்கடலே, அன்பெனும் உயிர் ஒளிரறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே. திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல இறைவனின் பேரருளாலும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் பெருங்கருணையினாலும் அன்பர்களின் தயவாலும் இந்த அன்னதானம் அன்னதான ஆதீனம் கோவை சிவபிரகாச சுவாமி ஐயா அவர்களின் அருளாசியாலும் ராஜகோபாலன் பாபு ஐயா அவர்களின் பெருங்கருணை உதவியினாலும் அன்பர்களின் பேர் ஆதரவுனாலும் இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெறுவதற்கு இறைவனுக்கு சம்மதமான பேரருள் கிடைத்ததற்கு எல்லாமல்ல இறைவனின் திருவடியில் சாஷ்டாங்க தண்டனிட்டு எல்லா உலகத்தில் உள்ள அண்ட சராசரங்களில் உள்ள அனைத்து ஆன்மாக்களும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையோடு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடும் சத்திய தர்ம தவத்திற்குரிய பேரருளை பெற்று எக்காலத்தும் இரவாத பேரானந்த பெருவாழ்வை பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவனை வேண்டுகிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இதுபோல் ஜீவகாருண்ய பணிகளெல்லாம் அந்த சராசரங்களில் உள்ள எல்லா உயிர்களும் செய்து இறைவனின் பூரண பேரருள் பெற்று இன்புற்று வாழ எல்லாமல்ல இறைவனை வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். சர்க்குருநாதா சரணம். திருச்சிற்றம்பலம். இந்த அன்னதானம் இரவும் பகலுமாக அன்பர்களுக்கு அன்னதானத்தை அயர்வின்றி உணவு செய்து கொடுத்து இறைவனின் பேரருள் பெற்ற ஆகார பிரம்மா என்கின்ற ராஜா சமையல் அன்பர்கள். திருச்சிற்றம்பலம். ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் பெருங்கருணையினாலும் எல்லாமல்ல இறைவனின் பேரருளாலும் அன்பர்களின் தயவாலும் இந்த ஜீவகாருண்ய பணி சிறப்பாக நடைபெறுவதற்கு ராஜகோபாலன் பாபு ஐயா அவர்கள் இறைவன் மீதுள்ள பற்றாலும் அன்பர்கள் மீதுள்ள தயவாலும் தன்னுடைய சுய உழைப்பினால் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தேகத்தாலும் கரணத்தாலும் பாத்திரத்தாலும் பொருளாலும் இந்த ஜீவகாருண்ய பணிக்கு அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து இந்த பேருதவி செய்ததற்கு எல்லாமல்ல இறைவனின் திருக்கருணைக்கே அர்ப்பணம். இதுபோல் உலகமெல்லாம் நடைபெறுவதற்கு ஐயா அவர்களுக்கு திடதேகமும் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் ஒற்றுமையும் நிம்மதியும் ஆரோக்கியமும் தந்து இறைவனுடைய பூரண பேரருள் பெற்று காலத்திரவாத பேரானந்த பெருவாழ்வு பெற வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவனாகிய இயற்கை அன்னை தந்தையாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை சாஷ்டாங்க தண்டனிட்டு வேண்டுகிறோம். இதுபோல் ஜீவகாருண்ய பணி எக்காலத்தும் நடைபெற வேண்டும். எல்லா உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்கு, மரணமில்லா பெருவாழ்வு பெறுவதற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என்ற வள்ளல் பெருமானின் திருநெறியை மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்து எந்த சிற்று அம்பலத்தை எந்த அருள் அடைய வேண்டும், இரவாத வரம் பெற வேண்டும். ராஜகோபாலன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய உள்ளத்தாலும் உணர்வாலும் உண்மையான ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையோடும் இறைவனின் பேரருள் எல்லா உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் பெற்று இன்புற்று வாழ்வதற்கு ராஜகோபாலன் ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடியிலே சரணம் சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடியிலே சரணம் சரணம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருள் பழுத்த செழுங்கனியே அகம்பழுத்த சிவஞான அமுதே முத்திப் பொருள் பழுத்த திரு அருட்பாவை எமக்களித்த தெய்வ மனப்பூவே என்றும் அருள் பழுத்த அடியேன்கள் மன இருளை அகற்ற வருமணியே மெய்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்க நின் திரு அருளை சிந்திப்பேனே. திருச்சிற்றம்பலம்.